அம்மா.
என்னத்துக்கு இப்ப நீ பின்னாடி வந்து கரைஞ்சுக்கிட்டு இருக்கா? நீ கரையத மாடு கரையத ஒரே மாதிரி இருக்கு. போல அங்கிட்டு. எனக்கு எங்க 1008 சோழி கிடக்கு, இதுல ஒன்னைய வேற கட்டி மேய்க்க முடியல. போயிரு அங்கிட்டு. இருக்க கோவத்துக்கு கழனி தண்ணி மோரையில ஊத்தி விட்டுருவேன் அம்மா.
எம்மா, நீ என்னைய அடிச்சாலும் சரி கொன்னாலும் சரி அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. என்னைய டூருக்கு கூட்டிட்டு போக சொல்லிட்டேன் அம்மா. எல்லாரும் டூருக்கு போறாவ, நான் மட்டும் போகலன்னா எனக்கு எப்படி இருக்கும்? கஷ்டமா இருக்கும்ல.
இங்க பாரு சின்ன பொண்ணு, என் கோவத்தை கலராத பெயிரு. மாட்டுக்கு தண்ணி வைக்கணும்.
அட, இந்த கொம்மி மாட்டை பற்றி கவலைப்படியால தவிர என்னை பற்றி எங்கன்னா கவலைப்படியாலான்னு பாரு. அது மேலே காட்டுற இறக்கம் கூட என் மேலே காட்ட மாட்டேங்கால. நான் இன்னைக்கு உன்கிட்ட பர்மிஷன் வாங்காம விட மாட்டேன் பாரு. அப்பாட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அப்பா போன்னு சொல்லிட்டாவ. இப்போ நீ தான் வராண்டேன்னு உயிரை எடுத்துட்டு அடக்கா. நீ வரலன்னா லட்சுமி பெரியம்மா சரஸ்வதி சித்தி கூடயாவது நான் போவேன். அதுக்கும் சரி சொல்ல மாட்டுக்கா கிறுக்கி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஏன் ராசாத்திவ. அடிக்க வெயிலுக்கு உங்களுக்கு தண்ணி வைக்கணும், உங்களை பார்க்கணும், உங்களை யாரு பாப்பான்னு இல்லாம கொரத்தி கிடந்து கரைஞ்சிக்கிட்டு அடக்கா.
பாரு, மாட்டுக்கிட்ட மட்டும் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசியா.
என்னம்மா அதான் வச்சிருக்கோம்ல, பசிக்குதுன்னா தண்ணி வச்சிருக்கேன், இந்த புல்லு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க. என்ன மாமான்னு கூப்பிட்டுட்டே அடக்கிய, என்ன வேணானுமே?
இப்ப தாய்க்கிழவி உன்னையே அம்மா அம்மான்னு உன் பின்னாடி கரைஞ்சிட்டு வரேன், என்னை எங்கன்னா எட்டி பாக்கியாவ? அந்த மாட்டுக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கா. நான் பாட்டுக்கு கத்திக்கிட்டு அடக்க என் பேச்ச காது கொடுத்து கேட்க மாட்டேங்க.
உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது, ஒன்னத்துக்கு ஆகாத பேச்சு. நான் சொல்லிட்டேன் டூருக்கெல்லாம் வர முடியாதுன்னு. அப்புறம் என்ன, போய் வேலையை பாரு.
இப்ப கொம்மி, நீ மட்டும் என்னைய இப்ப டூருக்கு அனுப்பலன்னு வையி, நான் எங்கன்னா போயிருவேன் அம்மா.
அதை முத செய்யி.
பத்ராளி.
அம்மா ப்ளீஸ் பா.
என்னாச்சு? எதுக்கு ஏன் மோவா அழுதுகிட்டு இருக்கா இன்னும்?
எப்ப பாருங்கப்பா, நீங்க டூருக்கு போவ சரி சொல்லிட்டீல்ல, அம்மா என்ன சரி சொல்ல மாட்டேங்கா, வர முடியே வர முடியேன்னு ஒத்த காலில் நிற்கா. சரி, நான் மட்டுமாவது பெரியம்மா கூட போறேன்னு சொன்னா அதுக்கும் ஒத்துக்கிட மாட்டேங்க.
ஏன் பத்ராளி, நீயும் போயிட்டு வா, பிள்ளையும் கூட்டு போயிட்டு வேணா வாங்கன்னு தானே சொன்னேன். பிள்ளைக்கும் வேற லீவு கிடைக்கி, அது அந்த நேரத்தில் தானே போக முடியும். போயிட்டு வாங்க.
நீங்க சும்மா இருங்க. இந்த ஆடு மாடு வேலைலாம் வேற யாரு பாப்பா? அதுக்கு நேர நேரத்துக்கு புல்லு வைக்கணும், தண்ணி வைக்கணும், ஆட்டை பத்திட்டு போனா மாட்டை பத்திட்டு போனா வேற அதை வந்து அடைக்கணும், கோழிகள் எல்லாம் கிடக்கு. வேற இதெல்லாம் யாரு பாப்பாங்க?
சரி, வேலையாளோ யாருக்கிட்டையாவது சொல்லி ஒரு 4 நாள் நான் பார்க்க சொல்கிறேன், நீ போயிட்டு வா. பிள்ளை தான் இப்படி அழுது புலம்பி கேட்டுட்டு கிடக்காலாம் நேரத்துல இருந்து.
அவளுக்கு என்ன, அவ தான் கேட்பாள.
இங்க பாரு பத்ராளி, நீயே எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வாரமா இப்படிதான் இருக்கா. கொஞ்சம் சிடு சிடுன்னு வச்சுக்கிட்டு பிள்ளைகிட்ட ஒழுங்கா பேச மாட்டேங்க. அது லீவ்ல வீட்டில் கிடக்கும்போது அதுக்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசி வாங்கி செஞ்சு கொடுத்து எல்லாம் பண்ணி இருந்ததுன்னா பிள்ளை உன்கிட்ட நல்லா இருக்கும். நீ எப்போ பார்த்தாலும் அதுக்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தா அந்த பிள்ளை என்னதான் பண்ணும்?
எங்க அவ ஒரு வேலை செய்ய மாட்டேங்காங்க, எனக்கு கோவமா வருது. நானே என் அண்ணன் மோகனுக்கு வீட்டுல அங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காவ, நான் இவளை கட்டி வைக்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எங்க வைனி மும்முரமா பொண்ணு தேடுது, அந்த பையில வெளியே கட்டி கொடுக்கறதே எனக்கே அதுவே கோவமா வருது. இவ பார்க்க பெரிய பிள்ளை கணக்கா தானே இருக்கா, இவளை பிடிச்சு கட்டி வச்சிடலான்னு பார்த்தேன் நான். இவளும் சரி சொல்ல மாட்டேங்க.
பத்ராளி, உன்கிட்ட ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், உங்க அண்ணன் பையன்லாம் நம்ம பிள்ளைக்கு வேண்டாம். அவன் பெரிய பையன், நம்ம பிள்ளை சின்ன பிள்ளை. பச்சை பிள்ளைய கொண்டு போய் கட்டி கொடுக்கணுங்க. இவன் இப்போதான் 11வது முடிச்சிருக்கா, இன்னும் 12 முடிக்கல. காலேஜ் போற பிள்ளையா? உன் அண்ணன் உனக்கு கட்டலைங்கிறதுக்கு பச்சை பிள்ளைய போய் கட்டணும். இங்கேயே உனக்கு அறிவு இருக்கா? நான் உன்கிட்ட அப்பயே சத்தம் போட்டுட்டேன், இந்த பேச்ச இனிமே எடுக்கக்கூடாதுன்னு. நீ அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் பிள்ளைகிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்கியாக்கும். உங்க அண்ணன் கல்யாணம் வச்சாவனா செய்முறை என்ன செய்வியோ செஞ்சுட்டு உன் பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கணும், அவ்வளோதான். நம்ம பிள்ளைக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆமா,
எங்க சொந்தம் விட்டு போகாம இருக்கணும்னு பாக்கங்க.
அது என்ன சொந்தம்? பொண்ணை கொடுத்தாதான் உங்களுக்கு சொந்தம் நினச்சிருக்குமோ, இல்லாட்டினா இருக்காதோ? அப்படி ஒரு சொந்தமே தேவையில்ல. சொந்தத்துக்கெல்லாம் கல்யாணமும் பண்ணக்கூடாது. நம்ம பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அது படித்து முடிச்சு அது கொஞ்சம் தெளிவான அப்புறம் தான் கட்டி கொடுக்க முடியும். சின்ன பிள்ளைய கொண்டு போய் இங்கே ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்குங்க. வேற கட்டி கொடுத்த போகிற இடத்துல அது பிள்ளை வாழ்க்கை என்ன ஆகுறது? புத்தி கெட்டவா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிய.
சரிங்க, இனிமே நான் அந்த பேச்ச பேச மாட்டேன்.
நீயும் கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சவ கணங்கா தான் இருக்கா. 2 வாரமாக நானும் உன்னைய பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் உன் கூட்டாளியை கூட பெய்ய பேசி வாங்கி இரு. எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு இப்படி கடந்துக்கிட்டு ஆடு மாடை மேய்ச்சிக்கிட்டு நீயும் இப்படி ஆடு மாடு மாதிரி ஆயிராத. போ, டூருக்கு போவியல்னா நீயும் போயிட்டு வா, எல்லாம் நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. சும்மா வீட்டுக்குள்ளேயே கடந்துக்கிட்டு டென்ஷனை தலைக்கேற்றிக்கிட்டு நான் தான் எல்லாம் செய்ய நான் தான் எல்லாம் செய்யன்னுக்கிட்டு அப்புறம் கோவப்பட்டுக்கிட்டு இருந்தேன்னா வேற குடும்பம் குடும்பமாக இருக்காது, பார்த்துக்க.
ம், நீங்க சொல்றதும் சரிதாங்க.
ஆடு மாடு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டேன். வேலையாளுவலை வச்சு பாலுக்கு சொசைட்டியெல்லாம் கறந்து சொசைட்டிக்கு பால் கொடுக்க வேலையும் நான் பார்த்துக்கிட்டேன். நீ போயிட்டு வா, பிள்ளையும் கூப்பிட்டு போயிட்டு நல்லா போயிட்டு வாங்க.
ம் சரி, அப்போ நான் அப்போ லட்சுமி கிட்ட பேசுறேன். ஏன்னா குமரி அழாத, அவ கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டோம்ல.
ஐ ஜாலி ஜாலி, அப்போ நம்மளும் டூருக்கு போகிறோமா? இருங்க, இப்போவே நான் சோனி சந்தியாட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
போ போ, போய் சொல்லிட்டு வா. எவ்வளவு என்னென்னு காசும் கேளு. நான் அப்பவே ஐயா சொல்லும்போது வரலன்னு சொல்லிட்டு அதை பத்தி கேட்கல தெளிவா. எப்போ போனா என்ன ஏதுன்னு எல்லாம் தெளிவா கேட்டுட்டு வா.
ஆ சரிம்மா. அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
சரிம்மா சரிம்மா, என் மோவா சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். நீ போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வா. கேட்டு வந்துட்டு உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, அப்பா வாங்கி தாரேன்.
ஆ சரிப்பா. எம்மா போயிட்டு ஓடியாடுறேன்.
இந்த பச்சை பிள்ளைக்கு போய் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருக்கியே நீ. உன் அண்ணன் மோவன் வயசு என்ன, இது வயசு என்ன?
சரிங்க விடுங்க, என் மனசுல இருந்ததை நான் சொன்னேன். என் அண்ணனுக்கும் விருப்பம் இருந்துச்சு, எனக்கும் விருப்பம் இருந்தது. அதனால தான் நான் அதை பற்றி பேசினேன். சரி, இனிமே அதை பற்றி பேச வேண்டாம் விடுங்க. எங்க அந்த கரண்ட் பில்லை கட்டினீங்களா?
ஆ கட்டியாச்சு கட்டியாச்சு. கரண்ட் பில்லு 3000 ரூபா வந்திருக்கு ஏசியை போட்டு போட்டு.
அதை உங்க மோவா கிட்ட சொல்லுங்க. ஏசி அவ தான் போடியா, நானா போடுறேன்.
ஆ.
என்னாச்சு சாலினி அக்கா, எதுக்கு ஒரு மாதிரி சோகமா இருக்கீங்க? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரண்யா, உட்காரு. ம் ஏதோ இருக்கு, உங்க மூஞ்சே வாட்டமா இருக்கு, என்னன்னு சொல்லுங்கக்கா. மச்சாங்கிட்ட டூருக்கு போறதுக்கு கேட்டிங்களா? இல்ல சரண்யா, நான் கேட்கல. நீங்க எல்லாரும் என்ன போயிட்டு வாங்க, நான் வரல. ஐயோ சாலினிக்கா, சும்மா அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்களுக்காண்டி தான் சஞ்சய் பிளானே போட்டது. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? அவங்க கிட்ட கேட்காம நீங்களே ஒரு முடிவெடுத்தா எப்படி? அவர்கிட்ட நேற்று நைட்டு கேட்கலான்னு தான் பார்த்தேன், என்னன்னே தெரில. மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுட்டு யோசனையிலே இருக்காரு, சரியா பேசக்கூட மாட்டேங்கிறாரு. 2-3 நாளாக தான் நல்லா பேசிட்டு இருந்தாரு, இப்போ பழையபடி ஒரு மாதிரியா இருக்காரு. அதனால அவர்கிட்ட எனக்கு கேட்கவே தோணலை. என்னக்கா சொல்றீங்க? ஏதோ சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு நீங்க. நானும் சரி நீங்க ஏதாவது சொல்லுவீங்கன்னு நினைச்சேன், நீங்களும் ஒன்றும் சொல்லலை. அதனால நானும் வேற ஒன்றும் கேட்கல. அப்படி என்னதான் கிஃப்ட் பண்ணாரு? அதை ஏன் கேட்குற? நானும் ரொம்ப எதிர்பார்த்தேன். கடைசியில் அவர் ஒரு பெட்டு தான் வாங்கி தந்தாரு. அதை பார்த்தது எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அதனால தான் வேற நான் உங்ககிட்ட எதுவும் சொல்லலை. என்னது பெட்டா? ஆமாம், நாங்கள் கல்யாணம் ஆனதுலேருந்து தனித்தனியாக தான் படுப்போம். நான் சோஃபாவில் படுப்பேன், அவர் பெட்டில் படுப்பாரு. நீ உங்கள் அம்மா கிட்ட எதுவும் சொல்லாத என்ன? என்னக்கா சொல்றீங்க? ஆமாம் சரண்யா, அவரும் நானும் என்னன்னா என்னன்னு மட்டும்தான் பேசுவோம், ரொம்பலாம் பேச மாட்டோம். நீங்கள் வந்த அப்புறம் தான் கொஞ்சம் கலகலன்னு நல்லா பேசிட்டு ஜாலியாக இருந்தாரு. இப்போ பழையபடி நேத்துல இருந்து உம்முன்னு இருக்காரு. அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. ஐயே மச்சான் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு? சரி, நீ இந்த விஷயத்தை பத்திலாம் எங்க அம்மா கிட்ட பாட்டிக்கிட்டலாம் எதுவும் சொல்லிடாத என்ன, நமக்குள்ளே இருக்கட்டும். என்னக்கா சொல்றீங்க? அப்ப நீங்க இங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்களா? இல்ல இல்ல, கஷ்டம்லாம் படல, நான் நல்லா தான் இருக்கேன். நான் உங்க மாமாவை விரும்பி சந்தோஷமா தான் நாங்க இருக்கேன். என்னக்கா போங்க, ஏன் இப்படி இருக்காங்க மச்சான்? எப்படியும் இந்த தடவை அவரை டூருக்கு கூட்டுட்டே போய் ஆகணும். ஏதாவது பிளான் பண்ணலாம். இன்னைக்கு நைட்டு வரட்டும், கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இன்னைக்கு எப்படியும் யாரெல்லாம் வராங்க என்னன்னு கவுண்ட் பண்ணி சஞ்சய் எல்லாத்துக்கும் புக் பண்ணிடுவான் வண்டியெல்லாம். அதனால எப்படியும் நம்ம வீட்டில இருந்து நம்ம மச்சானையும் கூப்பிட்டு போயிடலாம் நம்ம. எனக்கு நம்பிக்கை இல்லை சரண்யா, நான் ஆசைப்பட்டேன்னா எதுவுமே நடக்காது. அதனால எனக்கு எதுவும் பெருசாக ஆர்வம் இல்லை. நீங்கள் பார்த்து ஏதாவது பண்ணுங்க, எனக்கு தெரியாது எதுவும். நான் பார்த்துக்கிறேன் சாலினியக்கா. மச்சான வேலை ஒரு 4-5 நாள் லீவு போட சொல்லிடலாம் கடையில். அது நான் ரமணி அத்திட்ட பேசுகிறேன். அவங்க சொன்னா மாமாட்ட சொல்லி அவங்கள கடையில இருந்து ஒரு 4 நாள் லீவ் எடுத்துட்டு அப்படியே போயிட்டு வான்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துருவாங்க. அங்கே கொடுத்துட்டாங்கன்னா இங்கே வந்துருவாங்க மச்சான். என்ன ட்ரை பண்ணி பாரு. சரி சாலினியக்கா, நான் பார்த்துக்கிறேன். சரி, நான் துணி ஊற வச்சிருந்தேன், போய் துணியை துவைக்கேன். நீ வேணா கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இரு. ஆ சரிக்கா. சே, சாலினி அக்கா வெளியில தான் சந்தோஷமா இருக்க மாதிரி காட்டிக்கிறாங்க, மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. பாவம், நம்ம தான் ஏதாவது பண்ணணும்.
என்னது சரண்யா டூருக்கு வரியான்னு மெசேஜ் பண்ணியிருக்கா? என்ன ஏதுன்னு தெளிவா சொன்னாதானே நமக்கு தெரியும். இரு அவளுக்கு கால் பண்ணி பார்ப்போம்.
ரமணி. அப்பா ஒரு நிமிஷம்ப்பா, கடைக்கு கிளம்பிட்டீங்களோ? ஆமாய்யா, என்ன சொல்லு? இல்லப்பா, சந்தோஷ் அண்ணனுக்கு ஒரு 2-3 நாள் லீவு கிடைக்குமா? ஏன்யா என்னாச்சு? இல்லப்பா, அண்ணனும் சாலினி அண்ணியும் எங்கேயும் வெளியே போல கல்யாணம் ஆனதுல இருந்து. அதனால அவங்களுக்கு ஒரு 2-3 நாள் லீவு கொடுத்தீங்கன்னா நாங்க அப்படியே ஏற்காடு போலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். என்னடா இப்ப வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா, நீமா போற? ஆமாப்பா, சஞ்சய் தான் பிளான் பண்ணியிருக்கான். அவங்க சாலினி அண்ணியையும் சந்தோஷ அண்ணனையும் வெளியே கூட்டு போலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு வெக்கேஷனுக்கு. அதனால அவங்கெல்லாம் போறாங்க, அவங்க கூட நானும் போலான்னு பார்த்தேன். அதான் சந்தோஷ் அண்ணன்ட்டு சொன்னேன்னா அவங்க வரமாட்டேன்னு சொல்லுவாங்க கடை இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால நீ கொஞ்சம் அப்பாட்ட மாமாட்ட சொல்லி சொல்லு அப்படின்னா அதான் நான் உங்ககிட்ட போய் கேட்கலான்னு பார்த்தேன். சரிதான், அவன் கல்யாணம் ஆனதுல இருந்து பொண்டாட்டி எங்கேயுமே கூட்டு போகலதான். சரி, அப்போ நான் அவன்கிட்ட போய் சொல்றேன். என்னைக்கு போய்? நாளைக்கு எப்படியும் கிளம்புற மாதிரி இருக்கும்பா. கடைசி நேரத்துல வந்து சொன்னா எப்படிப்பா? ஏற்கனவே கடைக்கு ஆளெல்லாம் தேவைப்படுது. அப்பா அதான் இப்போ பார்ட் டைம் ஜாப்பா கொஞ்சம் பேர் வேலை பார்க்கறதுக்கு சேர்ந்துருக்காங்களா, அவங்கள வச்சு மேனேஜ் பண்ணுங்கப்பா. புதுசா வந்த பசங்களை வச்சு எப்படிப்பா? அதுவும் சந்தோஷம் இருந்தானா அவன் வந்து மேனேஜ் பண்ணிப்பான் எல்லாத்தையும். நானே உன்னையும் கடைக்கு கூப்பிடலான்னு பார்த்தேன்னா நீ என்னன்னா இப்படி போறீங்க? என்னப்பா பண்றது, சம்மர் வெக்கேஷனுக்கு எங்கேயாவது போய் தானே ஆகணும். வருஷம் பூரா ஓடுறோம் காலேஜ் படிப்பு அது இதுன்னு. இப்போ ஒரு மாசத்துல கொஞ்சம் லீவு என்ஜாய் பண்ண வேண்டாமா? சரி, எல்லா முடிவும் எடுத்துட்டு தானே வந்து பர்மிஷன் கேக்கிய, வேற என்னத்த சொல்றது? ஓன் வண்டியில போறீங்களா இல்லைன்னா வண்டி கிண்டி எதுவும் பிடிச்சு போறீங்களா? வண்டி பிடிச்சு போற மாதிரி தான்ப்பா சொன்னான். சரி, பார்த்து போயிட்டு வா. அப்பா அம்மாட்டையும் பர்மிஷன் வாங்கி தந்துருங்கப்பா எனக்கும். நான் என்னத்த கேட்க, நீ உங்க அம்மாட்ட கேளு. ரமணி.
எம்மா எல்லாம் என்னத்துக்கு இப்ப இப்படி இடி விழுந்தவ கணங்கா கத்தியா?
தானே என்னாச்சு?
எம்மா இந்த சரணை பாருமா, அவனுக்கு என்னலா? எம்மா இவன் நம்மகிட்டலாம் சொல்லாம கொள்ளாம டூருக்கு பிளான் போட்டிருக்காமா.
அதுக்குள்ள இவளுக்கு யார் சொன்னா?
டூருக்கு போறானா அவன் ஒத்தையிலையா? ஏம்மா டூருக்கு தனியாவா போவ? சரணு, சஞ்சய், சரண்யா, சாலினி அண்ணி, அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர்லாம் போறாவலாமா.
என்னய்யா உங்க அம்மா கிட்ட நீ பேசுறதுக்குள்ள உன் தங்கச்சி வத்தி வச்சுட்டால இனிமே அவ என்ன சொல்லுவாளோ தெரியலையே. ஐயோப்பா, அந்த குட்டி சத்தா வாயை மூடுங்கப்பா, வேணா அவளையும் நான் கூட்டு போறேன். ஏதாவது 7.5 இழுத்து என்னைய போக விடாம பண்ணிட போறா. சரி இரு, நான் தான் பேசி பாக்கேன் உங்க அம்மா கிட்ட. அவ வேற என்ன நிலை நிக்க போறாளோ தெரியல.
சரண்யாவும் சாலினி அண்ணி வீட்டுல தான் இருக்காளாம். இங்கேயா இருக்காவ? ஆமாம்மா, இப்ப அது எல்லாம் தான் டூர் போறதுக்கு பிளான் பண்ணிருக்காவ. இந்த பாருமா, நம்ம வீட்ல இருந்துகிட்டே இந்த சரண் பையன் நம்ம கிட்ட சொல்லல பாரியா. சரியான ஆளுதானா நீ, சரியான கள்ள பையன். எல்லாம் சொல்லாம கொள்ளாம ஊர் சுத்த போலான்னா இருந்தா.
எம்மா எம்மா ரமணி, அவன் என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டான். சொல்லிட்டு உன்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்னு அவன் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். நான் தான் உன்கிட்ட கேட்க மறந்துட்டேன். உங்க அக்கா மவன் அவன் சந்தோஷம் அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டு அப்படியே ஏற்காடுக்கு எங்கேயும் சுத்தி பார்க்க எல்லாம் போனோம், அவனுக்கும் லீவு கொடுங்க, அவன் கேட்க தயக்கப்படியாவ அப்படின்னு இருந்தான். இனிமேதான் கடையில போய் அவனை வேணா போயிட்டு வான்னு சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உன்கிட்ட சொல்லணும்னு தான் உன்னைய கூப்பிட்டேன். அதுக்குள்ள இந்த குட்டி சத்தா வந்து சொல்லிருச்சு.
அப்பா நீங்களும் அவனை மாதிரி என்னைய குட்டி சாத்தான் சொல்றீங்க.
என்னைய பார்த்தா குட்டி சாத்தா மாதிரியா இருக்கு.
ஐயோ என் செல்ல மோளே, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேம்மா.
வாங்கப்பா, சும்மா நீங்க இப்பெல்லாம் வர வர அவனுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க.
சேச்சா, எப்பயும் என் பொண்ணு தான் எனக்கு ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் யாரா இருந்தாலும்.
போங்கப்பா. அம்மா நம்மளும் டூருக்கு போவோமா?
ஐயோ அம்மா டூருக்கு வந்தானா நம்ம ஃப்ரீயா என்ஜாய் பண்ண முடியாத. அங்க லட்சுமி அத்தை, சந்தியா, சோனியெல்லாம் வருவாவில. அவியலெல்லாம் பார்த்தா அம்மா டென்ஷன் ஆயிருவாவில. நம்ம ஒரு பிளான் போட்டா நடக்குது வேற ஒன்றும் இருக்கு. இந்த குட்டி சாத்தனை கூட்டு போனாலே ஏழரைய கூட்டம். இதுல அம்மையெல்லாம் கூட்டு போனா அது வழங்கிரும் டூரு.
ஐயா அம்மைக்கு வீட்டுல வேலை கிடக்கு, எல்லாரும் இப்படி பேட்டி என்ன வேற அப்பாவை யார் பாத்துப்பா? கடையில வேற ஆள் இல்ல. ரமணி வேணா பிள்ளைகள் வேணா போயிட்டு வரட்டும். அதான் சஞ்சய் எல்லாம் போறவங்கல்ல, பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கிடுவான். நீ அனுப்பி விடு, வேணா நம்ம போக வேண்டாம்.
எங்க பெரிய ஆளு வேற யாரெல்லாம் போறா? யாரெல்லாம் தெரிஞ்சாதானே பிள்ளைகளை பத்திரமா அனுப்ப முடியும். சாருமதி போறாளோ?
ஆமாம்மா, சார்மதியத்தை வாரவ.
அப்ப தங்கச்சி போனா தைரியமா விடலாம். அப்ப பிள்ளைகளை அனுப்பி விடு, ரெண்டு பேரும் போயிட்டு வரட்டும்.
ஆ சரி, அப்போ சாருமதி வரேன்னா அப்போ அனுப்புறேன் சஞ்சனாவை. எப்போ எல்லாரும் போறாவே?
தெரியலம்மா, நாளைக்கு தான் டைமிங் சொல்லுவாவ.
சரி அப்போ சஞ்சனா, உனக்கு துணிமணிலாம் ஏதாவது எடுத்து பேக் பண்ணணும்னா பேக் பண்ணி வை. ஐ ஜாலி, நம்மளும் டூருக்கு ஏற்காடு போறோம் போறோம்.
சரிம்மா, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
எப்படியோ ஒரு வழியா நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆயிருச்சு.
நம்ம வாழ்க்கைலாம் எதை நோக்கி பயணமா போயிட்டு இருக்குன்னே தெரியல. என்ன வாழ்க்கை இது? என்னல சதீஷ் திடீர்னு இவ்ளோ விரக்தியா பேசிக்கிட்டு இருக்க? பாரு, அவ்வளவும் 12th result வந்துருச்சுன்னு அவன் அவன் நான் இவ்ளோ மார்க் அவ்வளோ மார்க்னு மிட்டாயை கொண்டு வந்து மூஞ்சிக்கு நேரா நீட்டி நீட்டி நம்மள வெறுப்பேத்தியான். சரி, அதுல உனக்கு என்னல பிரச்சனை? அதான் நீ பாஸ் ஆகி இப்ப காலேஜ்லாம் சேர்ந்தாச்சே நம்ம தான். அப்புறம் எதுக்கு நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க இப்ப அதுக்கு போய்? அப்ப ஸ்கூல முடிச்சப்ப காலேஜுக்கு வந்துட்டா நல்லா ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சா, இப்ப காலேஜ்லயே வந்து ஜாலியாலாம் இருக்க முடியலையே. இங்கேயும் ஒரே அதப்படி இதப்படி அது இதுன்னு ப்ராஜெக்ட் ஒர்க்னு கொடுத்து நம்மள இப்பயும் படிக்க சொல்லி சாவதானே அடிக்காங்க. ஏன் அப்படி சொன்ன உடனே படிச்சு கிழிச்சிட்டியா என்ன? 4 அரியர் வச்சிருக்கல்ல, ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல ஒரு 4, இனிமே இந்த செமஸ்டர் எழுதி இருக்கிறதுல என்ன எத்தனை வைக்க போறியோ? அதான்ல பயமா இருக்கு. இவங்க ரிசல்ட் எல்லாம் வந்து நமக்கு ஸ்வீட் தரானுவ, நம்ம இப்போ காலேஜுக்கும் போய் அரியர் வச்சுட்டு அடக்கம். அதுவும் ஃபெயில் கணக்கு தானே, நம்ம காலேஜ்ல தான் வெளியே தெரிய மாட்டேங்குது. அடுத்து செகண்ட் இயர்னு ஷிஃப்ட் ஆனா கூட அந்த அரியரும் ஃபாலோ பண்ணணும்னு நமக்கு தெரியும். ஆனா வெளியில நம்ம பாஸ் பாஸ்னு நடிச்சுக்கிட்டு தெரியலாம். அதான் நினைச்சாதான் பயமா இருக்கு. எவ்வளவு நாளைக்கு நான் இப்படி ஏமாத்த முடியும்? அதுக்கு தான்ல கொஞ்சமாவது பரிச்ச டைம்லயாவது படிக்கணுங்குது. பார்ட் டைம் ஜாப் போறோம்லால படிக்க முடியல. அப்ப நின்று உன்னை யாரு போக சொன்னது? நீயா உங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு வீம்புக்கு போனோம்னா அதுக்கு யாரு என்ன பண்ண? சரிதான், இருந்தாலும் எனக்கு இப்ப என்ன பண்ணனே தெரியல. இப்பெல்லாம் வேற ஒரு மாசம் லீவுக்கு கடைக்கு ஃபுல் டைம் வாங்கன்னு வேற சொல்றாங்க. நான் தான் போகாம கிடக்கேன். திங்கக்கிழமையில இருந்து வேணா ஃபுல் டைம் வரேன்னு சொல்லிட்டேன். அதனால இன்னைக்கு சண்டே எனக்கு ரெஸ்ட். ஆமால, எப்ப பார்த்தாலும் கடைக்கு போக வேண்டியிருக்கு, அங்க போயிட்டு இருக்குன்னு விளாடவே வர மாட்டேங்கிற. பேசாட்டிக்கு நீ வேலையை விட்டு நிக்கிறது எனக்கு ரொம்ப நல்லதுன்னு தோணுது. ஆமால, வேலையை விட்டு நின்று. எங்க அம்மா பாவம்ல, நான் கொடுக்க காசு அவங்களுக்கு இப்போ ஒத்தாசையா இருக்கு. வேற நான் வேலையை விட்டு நின்னுட்டேன்னா அவங்களுக்கு காசு கொடுக்க முடியாத.
இல்ல அதான் உங்க அப்பா இப்ப நல்லா தானே குடிக்காம கொள்ளாம காசெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு, அப்புறம் என்ன? ஆமா, இவன் தான் என்னமோ புல்லா குடும்ப பாரத்தை சமக்கவே கணக்கா மணிக்கியான். சரில பாப்போம், இந்த ஒரு மாசம் வேலைக்கு போயிட்டு வேணா காலேஜ் சேரும் போது நின்னுடுறேன். சரி, இன்னைக்கு நம்ம வேட்டைக்கு போவோமா? ஐயோ, நான் இந்த வெயிலுக்குள்ள வரலப்பா. வேட்டைக்குன்னா முயல் பிடிக்கல, இந்த கருவாளி முட்டை கிருவாளி முட்டை எங்கானா உடமரத்துக்கு கீழே அங்கங்க புதற்குள்ள முட்டை போட்டு வச்சிருக்கோம்ல, அந்த முட்டையை எடுத்துட்டு வந்து சுட்டு தும்போம். ஆமல, நீ வராதப்ப நீங்க நாங்களாம் இப்ப இப்படிதான் பண்ணிக்கிட்டு அடக்கோம். மயில் முட்டைலாம் கிடைச்சி தருமா எங்களுக்கு? ஆமல, செம்ம பெருசுல சதீஷ், சூப்பரா இருந்தது. ஆமா, வேற லெவல்ல இருந்து தெரியுமா? ஏல, கண்ட முட்டையெல்லாம் பறக்கி சுட்டு திங்கன்னு பாம்பு முட்டையெல்லாம் சுட்டு தின்றாதீங்களே, பாம்பு முட்டை தான் விடும். அட, இதை யோசிக்கலையல நாங்க. இவ்வளவு நேரத்துக்கு பாம்பு முட்டையை சுட்டு தின்றிருந்தீங்கன்னா செத்துருப்பியல, அதனால பயப்படாதீங்க. ஐயோ, இனிமே நான் எந்த கருவாளி முட்டையும் எடுக்க போகலப்பா. வீட்டுல கோழி முட்டை தந்தா கூட திங்க மாட்டேன் போ. ரொம்ப ஓவரா பண்ணாதீங்களே. இல்ல சதீஷ், முத்தண்ணே தேங்காய் உரிக்க இடத்துக்கு கூப்பிட்டாவ, வாரியா போவோம். தேங்காய் உரிக்க இடத்துக்கா? அங்க எதுக்குல நாம? அவங்க உரிச்சு போட்ட அப்புறம் கணக்கு பண்ணி வண்டியில ஏத்தணுமா, அதை அனுப்புனா 200 ரூபா தாரேன்னு சொன்னாவ. வாரியெல்லாம் போவோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த காசை நம்ம ஷேர் பண்ணி புரோட்டா கிரோட்டா வாங்கி தும்போம். ஆமால, இது கூட நல்ல ஐடியாவா இருக்கு சதீஷ், வாழ போவோம். சரி வாங்க, இதுல உட்கார்ந்து தூங்குறதுக்கு அங்கேயாவது போவோம். போயிட்டு காசாவது கிடைக்கும். அப்படியே போயிட்டு பரோட்டா கிரோட்டா சாப்பிட்டு ஜூஸ் கீஸ் குடிக்காத ஆகும்ல. வாங்க போயிட்டு போலாம். சதீஷ் காஸ்டியூம் காமெடியா இருக்குல்ல. நீ அண்டர்வேர் போட்டிருக்கியான்னு கூட தெரியல. உன் காஸ்டியூம்க்கு என் காஸ்டியூம் எவ்வளவோ தேவலாம். போட்டிருக்கோம்ல. சரி சரி, மூடிக்கிட்டு வா.